Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கல்குவாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 22 ஏக்கரா 40 சென்ட்டு கொடுத்துருக்காங்க. 10 வருடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் லைசன்ஸும் இருக்குது. கல்குவாரி எடுக்க 2037 வரைக்கும் வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22 ஏக்கரு. குவாரி லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கரு 40 சென்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீட்டெயில்டாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டைப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இது வந்து விருப்பம் உள்ளவங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க காமெண்ட்டில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மேலும் தகவலுக்கு ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து 22 ஏக்கர் 40 சென்ட்டு கல்குவாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில். விலை எல்லாமே ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுக்குறேன். Thank you.